ஆசியாவிலேயே முதல் பெண்மணியாக திருச்சியை சேர்ந்த பெண் ஒருவர் 300 லிட்டர் தாய்ப்பாலை தானம் செய்து சாதனை படைத்துள்ளார். செல்வபிருந்தாவின் இந்த சேவையை பாராட்டி ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனமும் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனமும் சான்று மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவித்துள்ளது. இது குறித்து தற்போது பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்த காட்டூர் அம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வ பிருந்தா. பொறியியல் பட்டதாரியான இவர் கடந்த 2016ஆம் ஆண்டு பிரவீன்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு பிரணீத் என்ற ஆண் குழந்தையும் பிரணிகா என்ற 2 வயது பெண் குழந்தையும் உள்ளது. பெண் குழந்தை பிறந்தவுடன் குழந்தையின் உணவு தேவையை காட்டிலும் கூடுதலாக தாய்ப்பால் சுரக்க தொடங்கியுள்ளது. அப்போது அரசு மருத்துவமனைகளில் குறை பிரசவத்தில் பிறந்த பல குழந்தைகள் பலவீனமாகவும் நோய்வாய்ப்பட்டும் தாய்ப்பால் கிடைக்காமலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவது செல்வ பிருந்தாவுக்கு தெரிய வந்தது. இந்த நிலையில் சிகிச்சையில் உள்ள அத்தகைய குழந்தைகளின் பசியை போக்கி அவர்களது நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து அவர்களது உடல் எடையை அதிகரிக்க செய்யும் வல்லமை தாய்ப்பாலுக்கு உண்டு என்பதை செல்வ பிருந்தா புரிந்து கொண்டார். தான் பெற்ற குழந்தையின் உணவு தேவைக்கு அதிகமாக சுரந்த தாய்ப்பாலினை மருத்துவர்களின் வழிகாட்டுதலுடன் தொண்டு நிறுவனத்தின் துணையுடன் தானம் செய்ய தொடங்கினார். அதன் பின்னர் கடந்த 2 ஆண்டுகளில் 300 லிட்டர் தாய்ப்பாலை தானமாக கொடுத்துள்ளார். இதனால் திருச்சி அரசு பொது மருத்துவமனைகளில் தாய்ப்பாலுக்கு ஏங்கி தவித்த எண்ணற்ற குழந்தைகள் பயன் பெற்றுள்ளனர். செல்வ பிருந்தாவின் இந்த சேவையை பாராட்டி ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனமும் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனமும் சான்று மற்றும் பதக்கம் வழங்கி கௌரவித்துள்ளது.
2023ல் எங்களுக்கு செகண்ட் பேபி பிறந்தப்ப நியூனட்டல் ஜாண்டிஸ்னால என்ஐசியில் வச்சுருந்தோம். அப்போ வந்து குழந்தைக்கு பிரெஸ்ட் மில்க் வந்து பம்ப் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த எக்ஸஸ் மில்க்கை வந்து மற்ற என்ஐசி பேபிஸ் கொடுக்க பெர்மிஷன் கேட்டு நர்சஸ் கொடுத்தாங்க. அந்த டைம் தான் தெரியும் இது மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு தாய்மாரோட பிரெஸ்ட் மில்க் வந்து இன்னும் குழந்தைக்கு கொடுக்கலான்றது தெரியும். இதை அந்த ப்ராசஸ் எப்படி நம்ம கண்டினியூ பண்ணலான்றப்ப அமிர்தம் பிரெஸ்ட் மில்க் டொனேஷன் NGO பற்றி சோஷியல் மீடியா வழியாக தெரிஞ்சுது. எங்கள் ஹஸ்பண்ட் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதை வந்து Rupa Selvanayagi ma'am, founder of NGO வந்து ப்ராசஸ்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணணும், எப்படி ப்ரிசர்வ் பண்ணணும்னு பிரெஸ்ட் மில்க் ப்ரிசர்வ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுவோம். எவ்ரி மந்த் எண்டு வாலண்டியர்ஸ் வந்து மில்க் பேக்கெட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த பாஸ்டரைஸ் பண்ண பிரெஸ்ட் மில்க்கை நர்சஸ் வந்து கப்பு, சிரேஞ்ச், டியூப் மூலியமாக என்ஐசி பேபிஸ்க்கு கொடுப்பாங்க. ஒரு என்ஐசி பேபிக்கு ஒரு 30 ml of breast மில்கே ஒரு டைம் மீல் மாதிரி. ஸோ நிறைய அமௌண்ட் ஆஃப் பிரெஸ்ட் மில்க் தான் கொடுக்கணும்னு இல்லை, சின்ன அமௌண்ட் ஆஃப் ரொம்ப கம்மியான அமௌண்ட் ஆஃப் breast milk கொடுத்தா கூட ஒரு என்ஐசி பேபிக்கு வந்து லைஃப் சேவிங்காக இருக்கும். அதனால் எல்லா யங் மதர்ஸ், நியூ மதர்ஸ் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு breast milk donate பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
உலக தாய்ப்பால் வாரம் விழா கொண்டாடப்படும் இந்த தருணத்தில் செல்வபிருந்தாவின் இத்தகைய செயலுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டது பெருமை அளிப்பதாக உள்ளது.